இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 6 வசனம் 6. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எப்படி ஜெபிக்கணும், இந்த எப்படிப்பட்ட இந்த ஜெபம் நம்முடைய லைஃப்ல அவசியமா இருக்கு அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எப்படி ஜெபிக்கணும்னா அந்த ரங்கத்துல ஜெபிக்கணும், கதவை பூட்டணும், தேவ சமூகத்துல அந்த ரங்கத்துல பிதாவை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது வெளியரங்கமான ஒரு பலனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்க காணப்படலாம், எப்பேற்பட்ட பலவீனத்தோடு நீங்க காணப்படலாம், ஆனால் ஜெபம் என்ற ஒரு ஆயுதத்தை நீங்க கையில எடுத்துக்கொள்ளும் போது எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது பனி போல மாறும். பிரியமானவர்களே, ஜெபிக்க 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 சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படும். எந்த அளவிற்கு நம்ம தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிறோமோ அந்த அளவிற்கு வெளியரங்கமான ஆச்சரியப்படத்தக்க வகையில பிரமிப்படையும்படியாய் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். பிரியமானவர்களே, ஆதி அப்போஸ்தல காலங்கள்ல சபைகளுக்கு பயங்கரமான உபத்திரவங்கள் வந்தது. யாக்கோபை ஏரோது ராஜா பட்டயத்தினால கொலை செய்கிறார். அடுத்ததாக பேதுருவையும் கொலை செய்யும்படியாக சிறைச்சாலையில அடைத்து வைத்தாயிற்று. பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட ஒரு உபத்திரவத்தின் காலத்தில் பயங்கரமான பிரச்சனையான அந்த சூழ்நிலையில ஆண்டவரை ஆராதிக்க முடியாமல் நெருக்கப்பட்ட அந்த நாட்களில் சபை என்ன பண்ணுச்சுன்னா கதவை பூட்டி தேவ சமூகத்துல பிதாவை நோக்கி அந்தரங்கத்தில் ஜெபிக்கிறார்கள், பேதுருவுக்காக ஜெபிக்கிறார்கள். பிரியமானவர்களே, அந்த சம்பவத்தில் அவங்க ஜெபித்த ஜெபம் அது ஊக்கமான ஜெபமா இருந்தது. இப்படி அவர்கள் பிதாவை நோக்கி தேவ சமூகத்தில் ஜெபித்த ஜெபத்துக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார், பேதுருவை விடுவிக்கிறார். எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில எல்லாரும் பிரமிப்படையும்படியாய் கர்த்தர் அற்புதத்தை செய்தார். கதவை திறந்து பார்க்கும்போது பேதுருவை பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கரமான பிரமிப்பு. பிரியமானவர்களே, பேதுருவை கொலை செய்யும்படியான அந்த சதி திட்டங்கள் மாறியது. காரணம், ஒரு பக்கம் சபையார் அந்தரங்கத்துல தேவனை நோக்கி ஜெபித்த ஜெபம் வெளியரங்கமான ஒரு பலனை கொடுத்தது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கும் வெளியரங்கமான பலன் வேண்டுமானால், நீங்கள் பிரமிப்படையும்படியான ஆச்சரியப்பட வகையில் உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டுமே ஆனால் தேவ சமூகத்துல ஜெபியுங்கள். அறை வீட்டுக்குள்ளாக பிரவேசியுங்கள், கதவை பூட்டுங்கள். அந்தரங்கத்தில் பார்க்கிற உங்கள் பிதா வெளியரங்கமான பலனை தருவார். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அது வீணாய் போகாது. ஜெபிக்கிற ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலை தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஜெபிக்கிற ஜெபம் வீணாய் போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில கர்த்தாவே எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. பலவீனத்தோடு போராடுகிற நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம் அப்பா. குழந்தை இல்லையே என்று ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, நன்மைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், கணவன் மனைவிக்கிடையே காணப்படுகிற பிரிவினைகள் மாறட்டும், சமாதான குலைச்சல்கள் மாறட்டும். சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமான பலன் தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.